அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு ஜனவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழில் வர்த்தகம் ஆயிட்டிருக்கு. அப்போது நம்மளுக்கு என்ன நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் என்னென்ன, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்ன அப்படிங்கிறதை நாம் பார்க்க வேண்டும். இப்போ nifty nifty நேற்றைய ஃபியூச்சர் என்ன இடத்துல முடிஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஃபியூச்சர் வந்து இருபத்தொன்று எட்நூற்றி பத்து ஹை வச்சுருக்காங்க, க்ளோசிங் இருபத்தொன்று எழுநூற்றி எண்பத்தஞ்சு வச்சுருக்காங்க. அப்போது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து இப்போ பார்க்குற வர என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ வந்து இன்சைடு ஓப்பன் அப்படின்னு, அப்போ இன்சைடு ஓப்பனில் இந்த ரேஞ்ச் எஸ்டர்டே ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது இருபத்தி ஒன்று எட்நூற்றி பத்து இருபத்தொன்று ஆறுனா இப்போ இரநூறு புள்ளிகள் ரேஞ்ச் இருந்திருக்கு. அப்போ நூறு புள்ளிகள் சராசரின்னு இதோட மிட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி பதினாறு இருபது எப்படியாலும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இருபத்தொன்று எழுநூற்றி இருபது மிட் பாயிண்ட் வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி பதினாறு லோ, இருபத்தி ஒன்று எட்நூற்றி பத்து ஹை. அப்போது இந்த போர்ஷனில் இருக்கும்போது என்ன நடக்குது, இந்த போர்ஷனில் இருக்கும்போது என்ன நடக்குது, இதற்கு வெளியில் என்ன நடக்குது, இதற்கு கீழே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஓப்பன் அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடைச்சாச்சு அப்படின்னா, அப்போ இதனை கடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் சந்தை என்ன ஆகணும், லாஜிக்கலாக இந்த நகர்வை நோக்கி வரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ ஓப்பன் எந்த இடத்துல ஆகுதோ அந்த இடத்துல இருந்து ஹை லோ ரேஞ்சு தான் நம்மளுக்கு வந்து நூறு புள்ளிகளாக மினிமம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மினிமம். அப்போ அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அப்போ குறைந்தபட்சம் நூறு புள்ளிகள் இருக்குது. இதை நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத நிறைய பேர்த்தோட கேள்வி. இப்போது தினமும் நீங்கள் முந்தைய பதிவை விட்டுருங்க, இனிமேல் இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான ரேஞ்ச் என்ன இருக்குது, தினமும் என்ன இருக்குது அப்படின்னு கையில் எழுதி டேட்டாவை குறிப்பெடுத்துட்டு வாங்க. அப்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் கேப் அதிகமாக இருக்கும்போது என்ன நடக்குது, குறைவாக இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி குறிப்பெடுக்கணும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்தால் என்ன நடக்குது, குறைவாக இருந்தால் என்ன நடக்குது. நிறைய பேர்த்தோட ஆர்வம் என்னன்னா, எல்லாத்துக்கும் உண்டான பதில் நம்மளே கொடுக்கணும், நம்ம மறைத்து பேசுகிறோம் அப்படின்னெல்லாம் சிலர் நினைக்கிறீங்க.
நான் வந்து உங்களுக்கு இதுனா இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் கொடுக்க விரும்பலை. இப்படியெல்லாம் இருந்தால் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்து நீங்கள் ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிற குறிப்பை தான் நம்ம கொடுக்குறோம். அதனால உங்களுடைய பார்வையில் நீங்கள் வந்து முடிவெடுக்கணும். ஏன் நான் இதை சொல்லலை அப்படின்னா, சப்போர்ட் அப்படிங்கிற இடத்துல பை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அதிகமாக தெரிஞ்சக்கூடிய இடம். அப்போது சப்போர்ட் இடம் வந்தாலே பை பண்ணிடலாமான்னா அப்படி கிடையாது. இது வந்து சப்போர்ட்டாக இருந்தால் நீங்கள் சந்தை மேலே போகும்னு நீங்கள் பை பண்ணலாம். ஆனால் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா கீழே போயிடும். அப்போது இந்த ஒரு புள்ளி தான் மேலே போகிறக்கும் ஒரு தாக்கம், கீழே போகிறக்கும் ஒரு தாக்கம். அதாவது நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சாலையில் போகிறீங்க, ஒரு முடிவில் இரண்டு பக்கமும் பாதைகள் பிரிகிறது, அதில் எதில் செல்லலாம் அப்படிங்கிறது முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அப்போத்தான் இது புரியும். நம்ம வந்துட்டு இப்போ நேராக போகிறீங்க, வலது பக்கம் திரும்புங்க, இடது பக்கம் திரும்புங்க, வலது பக்கம் திரும்புங்க, நம்ம டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிற வரை நீங்கள் மற்றவர்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படும். சுயமாக முடிவு எப்போ எடுப்பீங்கன்னா உங்கள் கையில் ஒரு பொறுப்பு இருக்கணும், அப்போ தான் எடுப்பீங்க. அப்போது ஒரு சுய முடிவு எடுக்கக்கூடிய திறனை வளர்த்தி கொள்ள என்னென்னலாம் தேவையோ அதையெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால இந்த கேள்விகள் அப்படிங்கிறது வந்து ஒரு லாஜிக்காக இருக்கணும். எல்லாமே என்கிட்ட இருந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, ஏனென்றால் நேற்றும் கூட இது யாருக்கு ஏதாவது புத்தகத்தை நான் படிக்கலாமா, புத்தகத்தை வந்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கூட ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இந்த அனுபவத்தை நான் எந்த புத்தகத்திலையும் நான் படிக்கலை, இதுவரை நான் யாரையும் பின்பற்றியது கிடையாது. இது முழுக்க முழுக்க என்னுடைய அப்சர்வேஷன், சந்தை பார்க்கும் விதத்தில் தினமும் குறிப்பெழுதி குறிப்பெழுதி இதை நான் கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு வித்தியாசமான பார்வை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது வித்தியாசமான பார்வை கிடையாது, இதுதான் பேசிக். இந்த பேசிக் இல்லாமல் சந்தையே இல்லை அப்படிங்கிறதை உணர வேண்டும். அடுத்தது அட்டவணை. இந்த அட்டவணையை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்துட்டு எதற்கு அப்படின்னா, இங்கே அதிகமான வேல்யூம் நடக்குது. இந்த ஸ்ட்ரைக்குல அதிகமான வேல்யூம் நடக்குது. அப்போ இந்த ஸ்ட்ரைக்கில் அதிகமான வேல்யூம் நடக்கிறதுனால உங்களுக்கு இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அப்போது இந்த தாக்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம வெளிப்படையாக நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, க்ளோஸ் அப்படிங்கிற ப்ரைஸும் ஹைங்கிற ப்ரைஸும் நம்மளுக்கு தெரியும். ஹை என்றால் இருப்பதிலே அதுதான் அதிகபட்சமான விலை என்பது உங்களுக்கு தெரியும். க்ளோஸ் என்பது முடிவுற்ற விலை. அப்போது நம்மளுக்கு ட்ரேடு இந்த எங்கே வேணாலும் நடந்திருக்கலாம். அப்போ அதனால நம்ம என்ன பண்ணலாம், இருக்கிறதுலே அதிகபட்சமான ஹை, காலுக்கு ஹை அப்படின்னா மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸ், புட்டுக்கு ஹை அப்படின்னா மார்க்கெட்டுக்கு சப்போர்ட். ஏன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போது இருபத்தி ஒன்று எழுநூறு கால் இப்போ ஹை நூற்றி நாற்பத்தி ரெண்டு வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த எக்ஸ்பெரி இந்த எக்ஸ்பெரினா இந்த பதினொன்று ஜனவரி முடியறக்குள்ள இவங்க நூற்றி நாற்பத்தி ரெண்டை கடக்கவில்லை எனில் சந்தை இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி இரண்டிற்கு அபோவ் செல்லக்கூடிய வாய்ப்பே இல்லை என்று பொருள். நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பே அமையுது அப்படின்னா ஸ்பாட் மார்க்கெட்டை இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு அபோவ் கொண்டு போயே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து கணக்கீடு செய்கிறோம். நம்ம நம்ம வெறுமனே இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டை கடக்காது, இல்லை அதை கடந்தால் இது வந்து ஒரு மேஜிக்கல் ஃபிகர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இது ஏன் கணக்கீடு பண்ணணுங்கிற சொல்லாமல் போயிட்டா உங்களுக்கு நல்ல ஆர்வமாக இருக்கும், நீங்கள் எல்லாம் இது பண்ணுவீங்க. ஆனால் எப்படி கணக்கீடு பண்ணணுங்கிற வெளிப்படையாக கொடுத்தும் கூட வெளிப்படையாக நீங்கள் சொல்ல முடியாதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சிலரெல்லாம் பதிவு பண்ணுறீங்க. அப்போது வெளிப்படையாக நம்ம கொடுக்குற விஷயம் கூட வெளிப்படைன்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இருபத்தி ஒன்று அறநூறு புட்டு இப்போ நூற்றி அறுபத்தொம்பது ரூபா ஹை வச்சுட்டாங்க. அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற இடம் இவங்க நூற்றி அறுபத்தொம்பது இருபத்தொன்று அறநூறு புட் நூற்றி அறுபத்தொம்போதுங்கிறது இனி கடக்கவில்லை எனில் சந்தை இதற்கு கீழே போறக்குண்டான வாய்ப்பே கிடையாது, நூறு சதவீதம் கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் உணரணும். அப்போ இவங்க நூற்றி அறுபத்தொம்போதற்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன அப்படிங்கிறது தான். அப்போ முடிவுற்ற விலை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால் ஆப்ஷன் இந்த முடிவுற்ற விலை நேற்று முடிவுற்ற விலை நூற்றி இருபத்தொம்போதற்கு அபோவ் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் சந்தை என்ன ஆகணும், இருபத்தி ஒன்று எட்நூத்தி இருபத்தி ஒம்போதுங்கிற இடத்தை அடைந்தே தீர வேண்டும். இதுதான் பொருள். அப்போ இது இது வந்து நீங்க முடிவு பண்ணிக்கணும். அப்போ இதற்கு மேலே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதனை கடப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய நினைவுகள் இருக்க வேண்டும், எண்ணங்கள் இருக்க வேண்டும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அதாவது சந்தை எங்கே முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு எங்கே முடியிருக்கணும்னு வாய்ப்பு நம்ம கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் பார்க்குறோம். ஒரு நண்பர் பதிவு பண்ணுறாரு, இது ஆப்ரேட்டிங்னா எப்படி நம்புறது, அதே மாதிரி எங்கே சந்தை முடியும்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்கோ அந்த ஸ்பாட் மார்க்கெட்டை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஐம்பது புள்ளி, இந்த நூறு புள்ளிகள், இந்த டைம் வேல்யூன்னு சொல்கிறோம். இப்போ நாளைக்கு ஸ்பாட் மார்க்கெட் இருபத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பது இருந்தால் இதனை சார்ந்து இருக்கக்கூடிய நூறு புள்ளிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம இங்கே இருக்கிற புள்ளியை மட்டுமே பார்க்க போகிறது கிடையாது. அதனால தான் ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்கிறதோ அதனை சார்ந்து அப்படின்னு கொடுத்தாச்சு, அதனுடைய மதிப்பு கொடுத்தாச்சு. அப்போ அதோட மதிப்பு அங்கே இருக்கும்போது அதே விலை தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கொடுத்தாச்சு. அப்போ இதை வைத்து நீங்கள் ஆய்வு தான் பண்ணணும். உடனே என்ன நடக்கும், கம்மியாக இருந்தால் என்ன நடக்கும், அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும். அப்போ கம்மியாக இருந்தால் என்ன நடக்குது, அதிகமாக இருந்தால் என்ன நடக்குது, நீங்கள் நினைச்சதுக்கு மாறா என்ன நடக்குதுங்கிறத என்ன பண்ணணும், நீங்கள் தான் குறிப்பெடுத்து பார்க்கணும். எல்லா விஷயமும் உங்களுக்கு நம்ம ஒரு சொல்லிட்டா இப்படி இருந்தால் இப்படி நடந்துரும் சொன்னால் நீங்கள் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க, அதை மாற்றி கூட யோசிக்க மாட்டீங்க. அப்புறம் அது நடக்கலை இது நடக்கலைன்னு திருப்பி கேள்வி கேட்பீங்க. அப்புறம் அது நடக்கலைன்னா அப்புறம் நம்ம ஒரு காரணம் சொல்லுவோம், எது இருந்தாலும் ஒரு காரணத்தை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் பதிவு வரும். அதனால தான் நம்ம எந்த பதிலும் கொடுக்காமல் இந்த மாதிரி இருந்தால் என்ன நடக்குது நீங்களே பாருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சில சிலருக்கு எரிச்சலை உண்டாக்கலாம், அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி இருந்தால் இப்படி பண்ணுங்க சொல்லிட்டு போனால் எங்களுக்கு ஈஸியாக போயிடுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ஏன் நடக்குதுங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காம நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் நீண்ட நாள் இருக்க முடியாது. ஏனென்றால் ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு ஒரு விஷயம் நடக்கும், வாலட்டைல் மார்க்கெட்டில் ஒரு விஷயம் நடக்கும். அப்போது வாலட்டைல் மார்க்கெட்டுக்கு தகுந்த அப்போ வாலட்டைல் தகுந்த மாதிரி நீங்கள் யோசிக்கணும். ஒன் சைடு மார்க்கெட்டாக இருக்கும்போது ஒன் சைடுக்கு தகுந்த மாதிரி யோசிக்கணும். நீங்கள் ஒன் சைடு மார்க்கெட் அப்போ வாலட்டைலாகவும் வாலட்டைல் மார்க்கெட் அப்போ ஒன் சைடாகவும் யோசிச்சிங்கன்னா எல்லாமே தப்பாகத்தான் போகும் அப்படிங்கிறதை உணரணும். பேங்க் நிஃப்டிக்கு வந்து நம்ம நேற்று க்ளோசிங் நடந்தது முதல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் Time Value கால்குலேட் பண்ணிடலாம். நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு கால் இரநூறு புட்டோட அளவீடுகளை முதலில் பார்த்து விடலாம். நாற்பத்தி எட்டு இரநூறு, நாற்பத்தெட்டு இரநூறு கால் நம்மளுக்கு நானூறுரூபானா நாற்பத்தி எட்டு அறநூறு, நாற்பத்தெட்டு இரநூறு புட்டு அறநூறு ரூபானா நாற்பத்தி ஏழு அறநூறு. அப்போ சந்தையோட ரேஞ்ச் இதற்குள்ளே இருக்க வாய்ப்பாக இருக்கும். க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு கிடைச்சதுனால நாற்பத்தி எட்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, நாற்பத்தெட்டு இரநூறு புட்டு முந்நூறுபானா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம். அப்போ இதற்குட்பட்டு சந்தை இருக்கா அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். இதற்குள் இருக்கிற வரை சந்தை வால்டைலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் மிக அதிகம். நாற்பத்தெட்டு இரு இரநூறு இருக்கிறதுனால நம்ம நாற்பத்தெட்டு நூறுக்கும் நாற்பத்தெட்டு முந்நூறுக்கும் இந்த இரநூறு புள்ளிகளை வச்சு கணக்கீடு பண்ணலாம். இப்போது நாற்பத்தெட்டு இரநூறு சரியாக சந்தை இருக்கிறதுனால இங்கே பாருங்கள் நாற்பத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்போது நாற்பத்தி எட்டு நூறுக்கும் நாற்பத்தெட்டு முந்நூறுக்கும் வைக்கிறோம். இந்த நூறு நாற்பத்தெட்டு நூறு எவ்வளோ இருக்கணும், தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கணும். நாற்பத்தெட்டு முந்நூறு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நூற்றி அஞ்சு ரூபா இருக்கணும். இதுதான் உண்மையான விலை இப்போ. ஆனால் இப்போ எவ்வளோ இருக்கிறாங்க, நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபாய். அப்போது பதினாலு அப்போ எட்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய். எவ்வளோ அதிகமாக இருக்காங்க? இரநூறு தான் இருக்கணும். எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த அறநூற்றி நாற்பத்தி நாலு அதிகம்னால நாற்பத்தெட்டு நூறு காலுடைய புட்டோட விலை பாருங்கள் இரநூத்தி ஆறு ரூபாய். இவங்க காலுடைய விலை பாருங்கள் முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய். அப்போது ஐநூற்றி நாற்பது ரூபா. ஒரு நிமிடம் கணக்கு எதை தவறு பண்ணிட்டேன், மன்னிக்கணும். இங்கே எட்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு போட்டேன், அது எழுநூற்றி நாற்பத்தி நாலு. அப்போது ஐநூற்றி நாற்பத்தி நாலு தான் வரணும். அப்போ இப்போ பார்த்தீங்களா, இப்போ கிராஸ் செக் பண்ணுறதுக்கு நம்ம கணக்கீடே ப தப்பாக பண்ணியிருந்தாலும் கூட ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு இது தெரியுது. அப்போது இதில் டிகே நடந்தால் இதுலேயும் டிகே நடக்கும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். நான் சொல்லி தெரியக்கூடாது, உங்களுக்கே அது தெரியணும். அப்போது இது வந்துட்டு இப்போ இந்த ஐநூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது இன்னைக்கு சந்தை முடியக்கூடிய இடத்துல எங்கே ஸ்பாட் முடியுதோ அதனை சார்ந்து இருக்கக்கூடிய இரநூறு புள்ளியோட டைம் வேல்யூவோட இது இந்த விலை இருக்காது. ஐநூற்றி நாற்பத்தி நாலு கண்டிப்பாக இருக்காது, இதனை விட குறைவாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த டைம் வேல்யூவை எக்ஸ்பைரி எப்போ ஜீரோ ஆக்கிறதே இவங்களோட கான்செப்ட். அப்போ இது அப்படியே பிரீமியத்தை டிகே பண்ணிகிட்டே வருவாங்க. அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சந்தையில் எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் நடந்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் சுய ஆய்வு செய்யுங்க, அதற்கு குறிப்பெடுங்க. முதல் சந்தையில் என்ன நடக்குது, இப்படி இருந்தாலும் என்ன நடக்குது, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்படி இருந்தால் என்ன நடக்குது, ஸ்பாட் மார்க்கெட்டுக்கும் ஃபியூச்சர் மார்க்கெட்டுக்கும் இம்பேக்ட் எப்படி நடக்குது, ரேஞ்ச் பிரேக் அவுட் நடந்தால் எப்படி இருக்குது, yesterday high yesterday low break out ஆனால் எப்படி இருக்குது, இன்சைடு மார்க்கெட்டாக இருந்தால் எப்படி நடக்குது, ஓப்பனுக்கு மேலே இருந்தால் எப்படி நடக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே மேலே இருந்தால் எப்படி நடக்குது, இது எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நீங்கள் ஆய்வு பண்ணணும். இது சும்மா சாதாரணமாக கிடச்சிடாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணுனா தான் முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.